தொழிலாளர்களின் நலனுக்கு தொழிற்சங்கம் எந்த வகையில் உதவுகிறது?
தொழிலாளர் நலன் அப்படின்னாவே தொழிலாளி நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் ஒவ்வொரு மனிதனுக்கும் கண்ணியமான வாழ்க்கை அப்படிங்கிறத உத்தரவாதம், வாழ்வாதாரத்தை தரணும். வாழ்வாதாரம் அப்படிங்கிறது என்ன? அவனுக்கு வந்து அடுத்த நாள் ஒவ்வொரு நாளும் அவனுக்கு வேலை இருக்கு அப்படிங்கிறத உத்தரவாதம். அடுத்து இந்த வேலை செஞ்சா எவ்வளவு ரூபா ஊதியமா கிடைக்கும் அப்படிங்கிறத நிர்ணயம். ஊதியமா கிடைக்கிறது உறுதியாக கிடைச்சிருமா, என்னைக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத. அப்புறம் கொடுக்கப்படக்கூடிய ஊதியம் நம்ம இந்த வாழ்வாதாரம்னு சொல்றோம்ல, அப்ப அந்த வாழ்வாதாரம்ங்கிறது வந்து வெறுமனே மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறதா? பிழைப்பதுக்கும் வாழ்வதுங்கிறதுக்கும் வித்தியாசம் இல்லை. பிழைப்பது என்பது மூச்சு விட்டுக்கிட்டே இருக்கிறது, மூச்சு நின்று போச்சுன்னா செத்து போயிட்டான் அப்படிங்கிறது. ஒரு மனிதனாக இந்த சமூகத்துக்கு வந்து அவன் இருக்கணும். நம்முடைய அப்பா அம்மாட்ட இருந்து நம்ம வளர்த்துருக்கோம் வந்திருக்கோம் அப்படின்னா, நம்மளை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக அறிவியல் படியே பார்த்தோம்னா கூட ஒரு தலைமுறையை விட அடுத்த தலைமுறை முந்தைய தலைமுறையுடைய அனுபவத்தையும் அறிவையும் உள்வாங்கி நம்மை விட மேம்பட்டதாக இருக்கு. லெனின் சொல்லுவார், என் தந்தையை விட நான் அறிவுள்ளவனாக இருக்கேன் அப்படின்னு சொன்னா உடனே நம்ம தந்தையெல்லாம் முட்டாள் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏன்னா நம்ம தந்தையினுடைய அறிவுக்கு அடுத்த கட்டம் அந்த ஏணிப்படியில அதுக்கு அடுத்த படி நம்ம. என் மகன் என்னை விட அறிவாளியாக இருப்பான் அப்படிங்கிறாரு. அப்போ என்னை விட அறிவார்ந்த ஒரு சமூகத்தை நான் தோற்றுவிப்பதற்கு, அந்த புதிய சமூகத்தை, அந்த எனக்கு அடுத்த தலைமுறையை அதற்குரியவனாக தகுதிப்படுத்துவதற்கு, அவனுக்கு கல்வி தருவதற்கு, அவனுக்கான போதுமான வாய்ப்புகளை தருவதற்கு, அவனுக்கான உணவு தருவதற்கு, என்னுடைய குடும்பம் மால் நியூட்ரிஷன் சொல்றாங்கல்ல, ஊட்டச்சத்து இல்லாத நிலைமை. ஊட்டச்சத்து இல்லாத நிலைமை இந்தியாவில் ஏராளமா இருக்கு. வேலை இல்லாம சோம்பேறியா படுத்து தூங்கிட்டு இருக்கவன் கஷ்டப்படுறான், ஊட்டச்சத்து இல்லாம இருக்கான்னா ஒரு நியாயம் புரிஞ்சுக்கணும். ஆனா 8 மணி நேரமும் அதற்கு அதிகமாகவும் வேலை பார்க்குற ஒருத்தன் வெறும் 4 பேர் 5 பேர் கொண்ட குடும்பத்துல ஊட்டச்சத்தே இல்லை அப்படின்னா அப்ப எதுக்காக அவன் வேலை பார்க்கறான்? அப்ப இந்த வேலை பார்க்கறதுக்கான அவசியம் என்ன? அப்ப அந்த தொழிலாளியினுடைய நலன் அப்படிங்கும்போது அவனுடைய உடல்நிலை, அவனுடைய நம்முடைய சட்ட வேஜஸ் சொல்ற சம்பளம் இன்றைக்கு எப்படி நிர்ணயம்? இவர் வேலை பார்த்ததன் காரணமாக அந்த இவர் உற்பத்தி செய்த மதிப்பு எவ்வளவு, அதுல இவருடைய உழைப்பு எவ்வளவு மதிப்பை தோற்றுவித்தது, அதாவது கூட்டப்பட்ட அதிகப்படுத்தப்பட்ட மதிப்புல இவருடைய பங்கு என்ன அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் ஊதியம்ங்கிற வரையறையில் இல்லை.
சட்டங்களே என்ன சொல்லுது அப்படின்னா, அவரு, அவருடைய மனைவி, அவருக்கு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு பிள்ளைங்க தான், ரெண்டு 1.25 யூனிட்டு, 3/4 யூனிட்டு, அரை அரை யூனிட்டு அப்படின்னு 3 யூனிட்டுக்கு ஒவ்வொரு யூனிட்டுக்கும் 2700 கலோரி அளவுக்கு ஒவ்வொரு நாளும் கொடுக்கறதுக்கு எவ்வளவு ரூபா வேணும், அதுக்கு வந்து எவ்வளவு அரிசி வேணும், எவ்வளவு பருப்பு வேணும், எவ்வளவு எண்ணெய் வேணும், மற்ற விஷயங்கள்லாம் என்ன வேணும் அப்படிங்கிறத கணக்கிட்டு இதுக்கு இவ்வளவு ரூபா அப்படின்னு தான் சொல்லுது. நம்முடைய சட்டங்களே அப்படித்தான் சொல்லுது. முதலாளிக்கு அப்படி இல்லை, அவர் போட்ட பணத்துக்கு எவ்வளவு ரூபா வட்டி வந்துச்சு, எவ்வளவு ரூபா அவர் சம்பளமா எடுத்துட்டாரு, அதுக்கு மேல எவ்வளவு ரூபா லாபம் வந்துச்சு, இந்த கேபிட்டல்ல எவ்வளவு ரிசர்வ் வச்சுக்கலாம் அப்படின்னு முதலாளிகளுக்கு வரும்போது போட்ட பணத்தை விட எவ்வளவு அதிகமாக வருகிறது அப்படின்னு. ஆனா இந்த உழைப்பை போட்டிருக்கானே, இந்த உழைப்பை போட்டதுனால வந்து அந்த உற்பத்தி பொருளுடைய மதிப்பு அதிகரிப்பாயிடுச்சு. அந்த அது கூட்டப்பட்ட மதிப்புல என்னுடைய உழைப்பின் பங்கு எவ்வளவு அப்படின்னு கேட்கறத சட்டம் இது வரைக்கும் அனுமதிக்கவே இல்லை. அப்படின்னா அது அடுத்த கட்டம், அது வந்து லிவிங் வேஜ் போகும். ஆனா குறைந்தபட்சமாக நான் முதல் சொன்ன மாதிரி 2700 கலோரிக்கு குறையாத அளவுக்கு அவருடைய குடியிருப்பு, அவருடைய ஆடை அணிவு, அவங்களுடைய பொழுதுபோக்கு, குழந்தைங்களுடைய படிப்பு, மூத்தவர்கள் இருந்தால் அவங்களுடைய மருத்துவ உதவி, இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய மருத்துவ உதவி, மருத்துவ சிகிச்சைக்கான செலவு, இவை எல்லாத்தையும் சேர்த்து இதுக்கு தொழிலாளிக்கு எந்த வகையில குறை இருக்கு அப்படின்னு பார்த்து அதை அந்த நிறுவனத்திலிருந்து எந்த வகையில் பெறுவது அப்படிங்கிறத பார்த்து இதை முதலாளிகளிடம் பேசி, நிறுவனங்களிடம் பேசி அவர்களை இணங்க செய்து இந்த விஷயங்கள் எல்லாம் இந்த தொழிலாளிகள் கிடைக்கிறதை உத்தரவாதப்படுத்துவது அப்படிங்கிறது தொழிற்சங்கத்துடைய கடமையாக இருக்கிறது. என்ன தொழிலாளர் நலனை பாதுகாக்கிறது அப்படின்னா இது எல்லாத்தையுமே தொழிற்சங்கம் தான் உருவாக்கி. இன்னைக்கு இருக்கக்கூடிய தொழிலாளிகிட்ட இருக்கக்கூடிய நலன்கள் எல்லாமே எங்க இருந்து வந்ததுன்னா, கடந்த 150 ஆண்டு காலமா இந்தியாவுல தொழிற்சங்க இயக்கம் வெவ்வேறு துறைகள்ல வெவ்வேறு வகைகள்ல போராடியதுனால்தான் குறைந்தபட்சம் இப்ப நான் சொன்னதையெல்லாம் இதெல்லாம் வந்து செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற பிரச்சனை தொழிலாளிக்கு ஏற்படுறது, இதெல்லாம் கேட்கணும்னு தொழிலாளிக்கு அந்த விழிப்புணர்வு ஏற்பட்டது. இதெல்லாம் கேட்டா கொடுத்தான் ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை முதலாளிகளுக்கு ஏற்படுத்தினது. இது ரெண்டுக்கும் சண்டை வந்துச்சுனாக்கா இதை எப்படி தீர்த்து வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு அரசாங்கத்துடைய கடமை அப்படின்னு அரசாங்கத்துக்கு உணர்த்தியது. எல்லாமே தொழிற்சங்கத்துடைய வேலை தான். ஆக இந்த வகையில் தான் தொழிலாளர் நலனை மட்டுமல்ல, சமூகத்துடைய ஒட்டுமொத்த நலனையே தொழிற்சங்கம் பாதுகாக்குது.